ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 88. பவித்ரோத்சவ மண்டபம். ஸ்ரீ ஹயக்ரீவர் சந்நிதி, ஸ்ரீ லக்ஷ்மி வராகப் பெருமாள், ஸ்ரீ சரஸ்வதி சந்நிதி, ஸ்ரீ தசமூர்த்தி சந்நிதி, ஸ்ரீ கோபிகா கிருஷ்ணன் சந்நிதி, துறை பிரகாரம். குலசேகரன் திருச்சுற்றின் தென்மேற்கே அமைந்துள்ள குலசேகராழ்வார் கட்டிய சுந்தரபாண்டியன் புதுப்பித்த சேரனை வென்றான் திருமண்டபமாகிய ஆவணி மாதம் நம்பெருமாள் திருப்பவித்ரோற்சவம் கண்டருளும் பவித்ரோற்சவ மண்டபம்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
திருப்பவித்ரோற்சவம் முன்னர் ஸ்ரீ முதலாழ்வார்கள் சந்நிதி, ஸ்ரீ தீர்த்தக்கரை வாசுதேவர் சந்நிதி ஆகிய சந்நிதிகளுடன் இணைந்த மண்டபத்தில் நடைபெற்று பின்னர் இந்த மண்டபத்திற்கு மாற்றப்பட்டது என்பது கல்வெட்டு செய்தி. இதன் தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ ஹயக்ரீவர் சந்நிதி, மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ லக்ஷ்மி வராக பெருமாள், ஸ்ரீ சரஸ்வதி சந்நிதி. இந்த சந்நிதியில் தென்மேற்கு வடக்கு நோக்கி ஸ்ரீ லக்ஷ்மி வராக மூர்த்தியும் மேற்கே கிழக்கு நோக்கி ஸ்ரீ சரஸ்வதியும் சேவை சாதிக்கின்றனர். இந்த ஸ்ரீ லக்ஷ்மி வராக பெருமாள் கொள்ளிடக்கரை ஸ்ரீ பன்றியாழ்வான் சந்நிதியிலிருந்து கலாப காலத்தில் இங்கு எழுந்தருளப்பட்ட மூர்த்தியாவார். இந்த சந்நிதிக்கு வெளியே வடக்கு பிராகாரத்தில் தெற்கு நோக்கி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் சேவை சாதிக்கிறார். இதற்கும் வடக்கே கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ தசமூர்த்தி சந்நிதி. ஸ்ரீ தசமூர்த்தி சந்நிதியை ஒட்டி வடபுறம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ கோபிகா கிருஷ்ணன் சந்நிதி. இந்த சந்நிதியில் ஸ்ரீகிருஷ்ணனும் கோபிகைகளும் அழகிய சுதை வடிவில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கின்றனர். திருமங்கை மன்னன் திருநடை மாளிகை என்னும் துறை பிராகாரம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे अदित्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायाम् उत्तरपल्गुनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.